Friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கேரட் கேக்கு ஈஸியாக வீட்டில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சுலபமான பொருள் வச்சு ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுவரை நம்ம பிளாக் ஃபாரஸ்ட்டு, அதே மாதிரி ஒயிட் சாக்லேட் கேக்கு, அதே மாதிரி brownie நிறையாவே சாப்பிட்ருக்கோம். ஆனால் இந்த கேரட் கேக்கு சாப்பிடாம இருந்தால் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு எல்லா கேக்கோட இந்த கேரட் கேக் தான் நல்ல ரிச் டேஸ்ட் கொடுக்கும். இது ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதில் மைதா வந்து கம்மி குவான்டிட்டியில் தான் சேர்த்த போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கம்ப்ளீட்டாக பார்க்க ட்ரை பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல வந்து குக்கர் ப்ரீஹீட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறமா பாருங்கள், நான் ஒரு ஹாஃப் கப் வந்து மைதா எடுத்திருக்கு. அதில் வந்து ஹாஃப் டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடரு, 1/4 டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா, அதே மாதிரி ஒன்றரை டீஸ்பூன் வந்து வெள்ளை ரவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா சல்லிச்சிக்கணும். அதுக்கப்புறமா அடுப்பில் வந்து கலாயை வச்சுட்டு இது வந்து கொஞ்சம் நெய் ஊற்றி அதுக்கப்புறமா 150 கிராம் கேரட் வந்து நல்லா சீவி வச்சுக்கணும். இந்த சீவின கேரட் வந்து இதில் வந்து நல்லா வறுக்கணும். எதுக்காக வறுக்கணும்னா கேரட்டில் இருக்கிற தண்ணி, கேரட்டில் வந்து ஈரப்பதம் இருக்கக்கூடாது. அதையும் இல்லாமல் நமக்கு வறுக்கும்போது நல்லா அரோமா கொடுக்கும். இந்த நெய்யில் கேரட் வறுக்கும்போது நல்லா ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல்லு வரும். அதே மாதிரி ஃப்ரை பண்ணும்போது நமக்கு நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும் இந்த கேரட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி வந்து ரொம்பவே healthy. நம்ம நிறைய கேக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுப்போம் குழந்தைங்களுக்கு. இது வந்து நம்ம வீட்டிலையே செய்கிற மாதிரி எல்லா லேடிஸும் வீட்டில் ஈஸியாக பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியான பொருள் வச்சே பண்ணிக்கலாம். பாருங்கள், அது நல்லா ஃப்ரை பண்ணட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து கண்டென்ஸ்டு மில்க், மில்க் மெய்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மில்க் மெய்டு வந்து ஒரு 50 கிராம் எடுத்துக்கோங்க. அந்த 50 கிராம் வந்து நல்லா இதையும் அதே மாதிரி 1/4 கப்பு வந்து எண்ணெயும் சேர்த்தி நல்லா பீட் பண்ணிக்கணும். இந்த பீட்டிங் ப்ராசஸ் ஒரு விஸ்கர் வச்சு கையிலேயே நல்லா அதை மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா பீட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காமிக்கிற பாருங்கள். இந்த பீட்டிங் ப்ராசஸ் வந்து இந்த ரெண்டும், இந்த மில்க் மெய்டும் இந்த ஆயிலும் நல்லா சேர்த்து க்ரீமி ஸ்ட்ரக்சர் வரணும். பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன். எனக்கு ஒரு கையில் தான் பண்ண முடியல. ஸோ அதனால தான் இப்படி பண்ணிக்கணும். பண்ணுறதுக்கப்புறமா நம்ம சல்லிச்சு வச்சுருக்கிற மாவு வந்து நல்லா அதில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்துடணும். இது கொஞ்சம் ஹார்டாக தான் தெரியும், இப்படி தான் இருக்கணும். ஏன்னா நார்மலாக கேக் பண்ணும்போது கொஞ்சம் லிக்விட் குவான்டிட்டி வரும். ஆனால் இந்த கேக் வந்து இப்படி வரும். இது வந்து இதுக்கப்புறமா என்ன பண்ண போகிறதுன்னு பார்க்கலாம். இந்த கேரட் வந்து ஃப்ரை ஆயிடுச்சு. நல்லா ஆற வச்சுக்கணும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இது வந்து இந்த மில்க் மேடில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மில்க் மேடும் இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு 2 டீஸ்பூன் வந்து பால் சேர்த்திக்கோங்க. பால் சேர்த்ததுக்கப்புறம் இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பொருள் வெனிகரு. இது ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போட்டுக்கோங்க, ஊற்றிக்கோங்க. இதையும் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லா பொருட்கள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணுறதுக்கப்புறமா இந்த மாதிரி நான் 5 இன்ச் டின் தான் இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறேன். இந்த 5 இன்ச் டின்னில் வந்து நம்ம ப்ரீ ஹீட் வச்சுருக்கிறேன். குக்கரில் வந்து போட்டு விசிலுக்கு மட்டும் எடுத்துகிட்டு, அதே மாதிரி கேஸ் கட்டி எடுத்துகிட்டு நல்லா சிம் டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 35 to 40 minutes கண்டிப்பாக குக் பண்ணணும். நடுவில் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்காதுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா cake வந்து கொஞ்சம் உள்ளே போயிடும். இந்த மாதிரி ஒரு குச்சி எடுத்து நல்லா குத்தி பாருங்கள். அது ஒட்டாமல் வந்துச்சுன்னா நம்மளுக்கு கேக்கு கரெக்டாக ப்ராசஸ் முடிஞ்சுன்னு அர்த்தம். இல்லை கொஞ்சம் ஒட்டுறமா இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு 2 மினிட்ஸு 3 மினிட்ஸ் அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா, cake வந்து ஆறுனதுக்கப்புறமா டீமோல்டு பண்ணிடுங்க. அப்படின்னா அந்த பவுல்லேருந்து தனியாக எடுத்துருங்க. பாருங்கள், நம்ம கேரட்னால கலர் வந்து ரொம்ப நல்லா கோகோ பவுடர் கலரில் வந்துச்சு. ஆனால் இது வந்து ரொம்ப perfect ஆன கலர் தான். ரொம்ப டேஸ்டியான கேரட் கேக்கு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்கு அது இது வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி அவங்க cake அடிக்கடி கேட்டே இருப்பாங்க. அவங்க கேட்கும்போது நம்ம இந்த மாதிரி பொருள் சேர்த்து இந்த மாதிரி ரெசிபி ட்ரை பண்ணுங்கள். மேலே வந்து நான் கொஞ்சம் டூட்டி ஃப்ரூட்டி வந்து கேக்கு பீட் பண்ணுறதுக்கு முன்னாடியே மேலே போட்டு அதுக்கப்புறமா குக்கரில் வச்சு பேக் பண்ணிட்டேன். இந்த மாதிரி ப்ராசஸ், இந்த மாதிரி cake ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த ரெசிபி எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வந்து அடிக்கடிக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். நீங்களும் கொஞ்சம் சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் சப்போர்ட் கிடைக்கும். அடுத்தடுத்த வீடியோ பண்ணலான்னு எனக்கும் கொஞ்சம் என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய வீடியோஸ், நிறைய ரெசிபிஸ் எல்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்களும் கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க. இந்த மாதிரி ரெசிபி வந்து நீங்கள் எந்த cake சாப்பிட்டாலும் இந்த அரோமா, இந்த டேஸ்ட்டு வராது. ஒரு டைம் டேஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.